Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போயுமே ஆட மாதிரி போங்காட்டம் தான் இன்றைக்கி ஆடிக்கிறாங்க. இங்கே பாருங்க நண்பர்களே, போன வாரம் பாருங்கள் காரோனியா ப்ளஸ் என்ன ஆடிந்தாங்கன்னு பாருங்கள், தொள்ளாயிரத்தி நாலு ஆடிந்தாங்க. என்ன ஆடினாங்கன்னா ஐநூற்றி ரெண்டு தொள்ளாயிரத்தி நாலு. சரிங்களா? இது ஓகே, நம்ம ஏற்றுக்கலாம். அதே மாதிரி இப்போ வந்து பாருங்கள் நண்பர்களே, என்ன ஆடுறான்னு பாருங்கள். அதே சேம் நம்பரு எப்படி ஆடுற பாருங்கள், தொள்ளாயிரத்தி முப்பது தொள்ளாயிரத்தி நாலு. இங்கே என்ன ஆடிக்காங்க, இங்கே ஜீரோ வச்சு ஆடிக்காங்களா, அதே மாதிரி இங்கே இந்த ஜீரோ எடுத்து இங்கே வச்சு நமக்கு எப்படி ஆடிக்காங்க பாருங்கள். போன வாரமும் தொள்ளாயிரத்தி நாலு தான் ஆடினாங்க, இந்த வாரமும் தொள்ளாயிரத்தி நாலு தான் ஆடினாங்க. இது என்ன நியாயம்? நம்ம இது எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இரநூத்தி எழுபத்தி நாலுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு கணக்கு எடுத்தோம். ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், நாலு மணி நேரம் வச்ச நம்பரே வைக்கிறதுக்கு எதுக்கு இங்கே கணக்கு போடணும்? வேஸ்ட்டாக தானே போச்சு. இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம போட்டோம்ல, வைக்க நம்பரே வச்சுருக்கிறாங்க பார்த்தீங்களா? இதே நியாயமே இல்லை. எப்பயுமே காருண்யா ப்ளஸ் உங்களுக்கு அப்போ தான் ஆடுறாங்க. வித்தியாச வித்தியாசமான நம்பர்லாம் ஆடுறதுல இந்த கெட்டிக்காரங்களும் இருக்காங்க. சரிங்களா? போங்க ஆட்டம் ஆடுறதுல செம்ம ஆட்டம் ஆடுறாங்க செம்மையாக. பாருங்க, போன வாரமும் தொள்ளாயிரத்தி நாலு வச்சுருக்காங்க, இந்த வாரமும் தொள்ளாயிரத்தி நாலு வச்சுருக்காங்க. செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு எனக்கு இன்றைக்கி. இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு நேற்றுலேருந்து உட்காந்து உட்காந்து மாங்கு மாங்குன்னு கஷ்டப்பட்டு எடுத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாத நம்பர். பார்த்தீங்கன்னா போன வாரம் அதே நான் தொள்ளாயிரத்தி நாலு தான். போன வாரம் என்ன ஆடினாங்க? தொள்ளாயிரத்தி நாலு, தொள்ளாயிரத்தி நாலு. இந்த வாரம் என்ன ஆடினாங்க? தொள்ளாயிரத்தி நாலு. இது என்ன நியாயம்? நீங்களே சொல்லுங்கள் மக்கள். எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கிற ஒவ்வொரு நம்பரும் எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வரேன். இப்போ இப்போ இரநூத்தி முப்பது இரநூத்தி எழுபத்தி ஆறுக்கு நான் கணக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துருக்கிறேன். இது அடிக்கிறது எங்களுக்கு தெரியாத, போன வாரம் நம்பர் வைக்க தெரியாது எங்களுக்கு, எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கிறோம்? நான் அப்படி இருந்து ஒரு நாலு நம்பர் மட்டும் பாஸ் ஆகிருக்கு சி போர்டில். அருமையாக அது மட்டும் தான் மேட்ச் பண்ணியிருக்கிறோம், வேறு எதுவும் மேட்ச் ஆகலை நமக்கு. அப்படியே விட்டுட்டோம். நமக்கு ஏழாம் நம்பர்லாம் வந்து மே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வேண்டிய நம்பர் அஞ்சாம் நம்பர் இருந்துச்சு. அதுவும் போக நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தேன். பட் ஜஸ்ட் மிஸ்ஸாக நான் போன வாரம் வச்ச நம்பர் யார் வைப்பாங்கன்னு யாருக்கு தெரியும்? சரிங்களா? எனக்கு என்ன தெரியும், நான் என்ன நினச்சேன், சரி ஓகே போன வாரத்துலேருந்து ஒரு நாலாம் நம்பர் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். ஒரு நம்பர் தான் எட்டு வருவாங்கன்னு பிளான் பண்ணேன். அவங்க மூணு நம்பர் போய் தூக்கிட்டு வந்துட்டாங்க. அப்படியே போன வாரம் தொள்ளாயிரத்தி நாலு, இந்த வாரம் தொள்ளாயிரத்தி நாலு வச்சுட்டாங்க. சரிங்களா? இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம என்ன பண்ணோம், இரநூத்தி முப்பது, அதே மாதிரி ஏ இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. இதுக்கு எவ்வளோ உட்காந்து கணக்கு போட்டோம், எவ்வளோ நேரம் கணக்கு போட்டோம், நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கணக்கு போட்டு வரல, போச்சு. நாலு நம்பர் போன வாரமும் அதே நம்பர், இந்த வாரம் அதே நம்பர். ஏற்றுக்க முடியாத நம்பர், ஏற்றுக்க முடியலை. சரிங்களா? இதை இந்த குப்பையை தூக்கி போட்டுட்டு அடுத்து நிர்மல் பார்க்கலாம். நிர்மல் நம்ம ஃபேவரட் கம்பெனி. என்னம்மா நம்பரில் ஆட போகிறாங்க, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும், அதை பார்த்தாலாம். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு சில நம்பர்கள் இப்போ தொள்ளாயிரத்தி நாலு வருதா, போன வாரம் தொள்ளாயிரத்தி நாலுக்கு எப்படி மேட்ச் பண்ணாங்களோ அதே மாதிரி மேட்ச் பண்ணி கொடுப்போம். கண்டிப்பாக ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. போன வாரம் தொள்ளாயிரத்தி நாலுக்கு என்ன கொடுத்தாங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி எட்டுன்னு கொடுத்தாங்க. சரிங்களா? ஏன்னா எட்டாம் நம்பர் ஃபஸ்ட்டு பேசிக்காக நமக்கு சி போர்டில் வரும், அது மாற்றமே இல்லை, அந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. என்னென்ன மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். ஏன்னா வந்து இதே இந்த இந்த ட்ராவை நம்ம எடு கண்ணு கண்டுக்கவே வேண்டாம். ஏன்னா நம்ம போன வாரம் இந்த வாரமும் ஒரே மாதிரி கொடுப்பாங்க. ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் சேஞ்ச் பண்ணி கொடுத்தாலும் பரவாயில்ல, அது அப்படியே வரும்னு நினைக்கிறேன். இப்போ அதுக்கு முதல் வாரம் நம்ம கொடுத்தாங்களே மேலே ரெண்டு ஏழு அஞ்சு, மேலே என்ன ரெண்டு ஏழு ரெண்டு தான் கொடுத்தாங்க. மேலே என்ன கொடுத்துருக்காங்க, அஞ்சு அஞ்சு மூணுன்னு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் வித்தியாசம். ஏன்னா இது டபுள்ஸ் கொடுத்துருக்காங்க, இதுவும் நமக்கு டபுள்ஸ் கொடுத்தாங்க, வேறு நம்பரே வேறையே. இதுக்கு இது வரணும் அவசியமே இல்லை. இது இது வந்து போங்காட்டம் தான். காரோனியா ப்ளஸ் ஆனதும் வந்து போன வாரம் ஆடப்பட்டதும் இந்த வாரம் ஆடப்பட்டதும் ஒரே மாதிரியான நம்பர்கள், யாரும் கெஸ் பண்ண முடியாத நம்பர் ஆடினாங்க, அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் நாலு நம்பரை மொத்தம் நம்ம சி போர்டில் எதிர்பார்த்தோம், கண்டிப்பாக வரும்னு.
அது வந்துருச்சு செம்மையாக. ஏன்னா நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்கு நாலுங்கிறது எப்போயுமே ஸ்ட்ராங்கான நம்பர், இல்லைன்னா மாற்றமே இல்லை. அதே மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்தா வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன நம்பருக்கு வருது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நிர்மல் கம்பெனியில் நமக்கு நாளைக்கு வந்து என்ன க என்ன வந்து உங்களுக்கு ட்ரையல் நம்பர் ஆடினாங்கன்னா ஐநூற்றி ஏழு. சரிங்களா? ஐநூற்றி ஏழு தான் நமக்கு ட்ரையல் நம்பர் ஆடினாங்க. இந்த ஐநூற்றி ட்ரையல் ஐநூற்றி ஏழு ட்ரையல் நம்பரை பேஸ் பண்ணி நமக்கு ஆடும்போது என்ன மாதிரி நம்பர்கள் நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்தலாம். இந்த கணக்கே விட்ருங்க. இந்த எனக்கு இந்த இதை பார்த்து டென்ஷன் ஆகுது, விட்டுறலாம், வேண்டாம். ஏன்னா நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுத்து எடுத்தோம். ஏன்னா நம்ம ப தொடர்ந்து இந்த ம இந்த இந்த ட்ரா பூராமே நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள் போய். இந்த கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒன்றாந்தேதியிலேருந்து இன்றைக்கி நம்ம எத்தனாந்தேதி, கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டாந்தேதியா பதினேழாந்தேதி வரைக்கும் நமக்கு எல்லா ட்ராவிலையும் நமக்கு செம்மையாக வின்னிங் கொடுத்துருக்கோம். செம்மையாக கணக்கு வந்த நம்பர் அப்படியே வந்துருச்சு செம்மையாக. ஆனால் இது போன வாரம் நம்பர் கொடுத்த நம்பரே தூக்கி வைப்பாங்கன்னு யாரும் எதிர்பார்க்கவே இல்லை, அப்படியே வச்சுட்டாங்க. ஒரு ஒரு நம்பர் ரெண்டு நம்பராக சேஞ்ச் பண்ணலாம்னு பார்த்தா சேஞ்ச் பண்ணவே இல்லை. அப்படியே தொள்ளாயிரத்தி நாலு தொள்ளாயிரத்தி நாலு அப்படியே வச்சுட்டாங்க. இது என்ன கணக்கில் வச்சாங்கன்னு தெரில. சரி பார்ப்போம். ஓகே, இதே மாதிரி நிறைய டைம் பண்ணிக்கிறாங்க, பண்ணாமலாம் இல்லை. கருணியா ப்ளஸ்ஸு போன வாரம் ரிசல்ட் அப்படியே எடுத்து வச்சுருக்காங்க. அதுக்கு முதல் வாரம் ரிசல்ட் எடுத்து அப்படியே வச்சுக்கிறாங்க. ஒரு மாதத்தில் உள்ள ரிசல்ட்னா ரெண்டு ரிசல்ட் அப்படியே தூக்கி கூட வச்சுருக்காங்க. அந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. பட் இதுவும் மறுபடியும் இப்படி தான் வைக்கிறாங்க. பார்ப்போம் எப்படி வருது. நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஏ போர்டு வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன வருதுன்னு பார்க்குறோம். அதுக்கு முதல்ல வந்து இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா ஐநூற்றி ஏழுங்கிற நம்பர் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. சரிங்களா? அஞ்சு ஜீரோ ஏழு அஞ்சு ஜீரோ ஏழு. அதே மாதிரி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி எட்டு. அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி நாளைக்கு ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது. சரிங்களா? முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது ட்ரையல் நம்பராக இருக்குது. அதே மாதிரி போன வாரம் நிர்மல் கம்பெனி ஆடப்பட்ட நம்பர் வந்து ஐநூற்றி முப்பத்தி எட்டு ஐநூற்றி முப்பத்தி எட்டு. சரிங்களா? ஐநூற்றி முப்பத்தி எட்டுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. அதே சேம் நம்பரில் அந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்பு, அதாவது எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் அஞ்சாம் நம்பர், இது ஏதாவது நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும். நீங்கள் அதை தைரியமாக ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஏன்னா போன வாரம் தொள்ளாயிரத்தி நாலு தான் ஆடினாங்க. அந்த தொள்ளாயிரத்தி நாலுக்கு என்ன மாதிரி நம்பர்கள் திரும்ப ரிட்டன் அடிச்சுக்கிறாங்களோ அதை வச்சு நீங்கள் எடுத்தால் கூட கண்டிப்பாக ஆல் போர்டில் நீங்கள் அதே நம்பர் திரும்ப ஆல் போர்டில் வச்சா கூட மூணு நம்பரு கண்டிப்பாக ஒரு நம்பராவது பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ஏதாவது வைக்க முடிஞ்சால் பாருங்கள். அது போக நம்ம ப்ளஸ் இந்த கணக்குக்கு என்ன வருது அப்படிங்கிறத பார்ப்போம். மறுபடியும் நமக்கு என்ன மாதிரி மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு மறுபடியும் ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் வரணும். ஏன் ரெண்டாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பர் தான் மறுபடியும் ஆடணும். ஒன்பதுக்கு ரெண்டுன்னு திரும்ப ஆடணும். அதே மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் நம்பர் அங்கே வச்சா தான் ஜீரோ இருபத்தி ரெண்டுன்னு வரணும். ரெண்டு ஜி ரெண்டு ஜீரோ ரெண்டுன்னு வரணும். அந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் வரும், இல்லைன்னா ஏழாம் நம்பர் வரும். ஏன் ஏழாம் நம்பர் வருதுன்னா ஏழாம் நம்பர் வந்துச்சுன்னா நமக்கு என்ன வரும், எழுநூற்றி ரெண்டுன்னு வந்துடும். சரிங்களா? ஏழ்நூற்றி ரெண்டு அப்படின்னு வந்துடும். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏழு ஜீரோ ரெண்டு அந்த மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. தொள்ளாயிரத்தி ரெண்டு வந்துச்சு, எழுநூற்றி ரெண்டு வராமல் போயிருமா? வரும், கண்டிப்பாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக ஏழு அல்லது ரெண்டு அப்படிங்கிற நம்பரை ஏ போர்டில் நம்ம எதிர்பார்க்குறோம். அருமையான ஒரு வின்னிங்காக இருக்கும், சூப்பராக ஒரு வின்னிங்காக இருக்கும். அதே மாதிரி பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பேசிக்காக எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் மூணாம் நம்பர். ஏன் மூணாம் நம்பர்னால் மூணாம் நம்பர் தான் வரணும். ஜீரோவுக்கு மூணு தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்றமே இல்லை. ஜீரோ வந்தால் மேக்ஸிமம் மூணாம் நம்பர் வந்துடும். மேலே பாருங்கள், ஜீரோவுக்கு மூணு தான் கொடுத்துருக்காங்க. ஏ அஞ்சு அஞ்சுன்னு வச்சு அதுக்கப்புறம் ஜீரோ வச்சு அதுக்கப்புறம் மூணு கொடுத்தாங்க. இதே மாதிரி இங்கே ஏழு ஏழுன்னு வச்சு ஜீரோ கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே ஒரு மூணாம் நம்பர் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மூணாம் நம்பர் இந்த மாதம் பிரதான நம்பராக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் மூணாம் நம்பர் வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சரிங்க, மூணாம் நம்பர் வரல என்னங்க பண்ணுவோம் அப்படின்னா அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆட்டத்தில் வரும் நாளைக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வருதுன்னா ஜீரோவுக்கு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது ஜீரோவுக்கு அஞ்சு அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா வைக்க வேண்டாம், உங்களுக்கு கணக்கு இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா இந்த கே இந்த இந்த காரோனியா பிளாஸா பொறுத்த வரைக்கும் வித்தியாசமாக நம்பர் வச்சு விட்டாங்களா, வச்ச நம்பர் திரும்ப வச்சு விட்டாங்களா, அந்த மாதிரி இல்லாமல் இது நிர்மல் கம்பெனி அப்படிலாம் ஆட மாட்டாங்க. நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணுங்கள். அது காரோனியா ப்ளஸ் மட்டும்தான் இந்த மாதிரி கேனத்தனமான வேலைலாம் பண்ணுவாங்க. மற்றபடி இவங்கெல்லாம் ஆட மாட்டாங்க. சரிங்களா, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கன்னா ஒன்பதுக்கு ஏழுங்கிறதும் அதே மாதிரி ஒன்பதுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். சரிங்களா, அது மாதிரி கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஜீரோக்கு மூணு ஜீரோவுக்கு அஞ்சுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி பேஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ட்ரையல் நம்பர் ட்ரா நம்பர் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், நான் சொல்லிகிட்டே இருக்கேன், திரும்ப திரும்ப சொல்கிறது, ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பர் அழகாக மேட்ச் பண்ணி ஆடக்கூடிய ஒரே கம்பெனி யாருன்னு கேட்டால் நிர்மல் கம்பெனி தான். அவங்க அப்படி தான் ஆடுவாங்க. நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணி பாருங்கள். போன வாரமே நம்ம ஐநூற்றி முப்பத்தெட்டு நம்ம அப்படி தானே கொடுத்தோம். அதே சேம் நம்பர் தானே அடிச்சாங்க. அதே சேம் நம்பர் தான் நம்ம இன்றைக்கி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த முப்பத்தெட்டுங்கிற நம்பரை அப்படியே எடுத்து வச்சாங்க நிர்மல் கம்பெனியில். போன வாரம் சொல்லிட்டு இருந்தோம்ல, அது ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பர் ரெண்டு இருந்தால் போதுங்க, அவங்க ஈஸியாக அடிச்சிடலாம் அப்படின்னு. அதே மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. முப்பத்தெட்டுங்கிற நம்பர் அழகாக தூக்கி வச்சிருந்தாங்க. அதே மாதிரி தான் இப்போ இந்த முப்பத்தி எட்டு இங்கே கணக்கு வந்துருச்சு. அதே மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோன்னா இப்போ காரோனியா ப்ளஸில் மறுபடியும் அதே முப்பத்தி எட்டுக்கான வாய்ப்புகளை நம்ம எதிர்பார்க்குறோம். அதை தான் நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்க்குறோம். அதில் வந்து முப்பத்தி எட்டு வந்து நமக்கு எப்படி வந்துச்சுன்னா அதே சேம் நம்பரில் மறுபடியும் முப்பத்தெட்டு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. எனக்கு எழுநூற்றி முப்பத்தெட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. அது மாதிரி ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே சி போர்டை பொறுத்த வரைக்கும் கன்ஃபார்மாக எனக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மறுபடியும் எட்டாம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரும், வராமல் போகவே போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஆல் போர்ட்லேயே நீங்கள் எட்டாம் நம்பர் வைக்கலாம், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா, கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கிறத நம்முடைய கணக்காக இருக்குது. உங்கள் கணக்கில் அது மாதிரி மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பார்த்துங்க. ஏன்னா நம்ம கொடுத்தங்கிறக்க வைக்க வேண்டாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இந்த மாதிரி வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா, எட்டாம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே நம்ம என்ன நினைக்கிறேன்னா மொத்தத்தில் வந்து இரநூத்தி முப்பத்தி எட்டு அப்படின்னு வரலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஏழ்நூற்றி முப்பத்தெட்டுன்னு வரலாம். போன வாரம் வந்து ஐநூற்றி முப்பத்தெட்டு வந்துச்சுல, அதை அப்படியே கொஞ்சம் மாடிஃபை பண்ணி இரநூத்தி முப்பத்தெட்டுன்னு வரலாம். இல்லை ஏழ்நூற்றி முப்பத்தி எட்டு அப்படிங்கிற மாதிரி மெத்தடில் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அது மாதிரி இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா போன மாதம் வந்து நமக்கு தொ போன வாரம் வந்து தொள்ளாயிரத்தி நாலுக்கு எக்ஸாக்டாக கீழே அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னா ஐநூற்றி முப்பத்தி எட்டு. இதுதான் ஆனாங்க. இதில் கண்டிப்பாக ரெண்டு நம்பராக அது மேட்ச் ஆகுங்கிறத நம்முடைய கணக்காக இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் ரெண்டு நம்பர் எதுவும் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பார்த்துங்க. அதே மாதிரி சி போர்டில் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. எதனாலனா இரநூத்தி ஆறு அறுநூற்றி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இரநூத்தி ஆறு அறுநூற்றி ரெண்டுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அது மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு பத்தொம்பதாம் தேதி இல்லையா, பத்தொம்போது நிர்மல் கம்பெனியுடைய முப்பத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது குழுக்கள். சரிங்களா? அந்த கணக்கு தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். செம்மையாக வின்னிங் அடிக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கிறத நம்ம சொல்கிறோம். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக வின்னிங் வரும். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் ஆட்டம் நம்ம மறுபடியும் இருக்குது. நாளைக்கும் கொஞ்சம் ஒன்பதாம் நம்பர் ஆட்டம் கொஞ்சம் இருக்குது. அது மாதிரி ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஒன்பதாம் நம்பர் திரும்ப நமக்கு ரிட்டர்ன் வச்சு அடிச்சு விட்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒன்பதாம் நம்பர் இப்போ தான் புதுசாக உள்ளே வருது. திரும்ப நமக்கு ஒன்பதாம் நம்பர் உள்ளே கொண்டு வந்துடும். பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லலாம் மூணு ரூபாய்க்கு முன்னாடி மூ ஒன்பதாம் நம்பர் வந்தால் இந்த ஒன்பது நாலுங்கிறத நம்பரை இங்கே கீழே கொண்டு வந்துருவாங்கன்னு சொன்னாலும் அதே மாதிரி தான் கொண்டு வராங்க. அதே மாதிரி அடுத்த ட்ராவுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த ட்ராவில் ரெண்டு மூணுங்கிறத கீழே கொண்டு வருவாங்க. இந்த இடத்துல இங்கேருந்து வராத இங்கே கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பாருங்கள், இங்கே வருதா ஏழு எழுபத்தெட்டு வருதா, இங்கே வந்துருச்சு பாருங்கள் எழுபத்தெட்டு. சரிங்களா? இப்போ எத்தனை ட்ரா கழிச்சு வருது? ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு ட்ரா கழிச்சு வருதா? அப்போ நமக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து ரெண்டு ட்ராவிலையும் நமக்கு இங்கே வந்துருச்சு. ஜி நாலு இரு தொண்ணூற்றி நாலுங்கிறது வந்துருச்சு. அதே மாதிரி இருபத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் இல்லை எழுபத்தி மூணுங்கிற நம்பரில் இப்படி கொஞ்சம் கொஞ்சம் வந்துக்கிட்டே இருக்குது. அது மாதிரி. சரிங்க, அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். வந்து அடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன வருதுன்னா அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு, எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது போக நம்ம இன்னும் நிறைய நம்பர் இருக்குது, அது உங்களுக்கு ஃபைண்ட் அவுட் பண்ணி கொண்டு வரோம். நாளைக்கு கொஞ்சம் ஃபைனலாக என்ன நம்பர் வருதுங்கிறதையும் நம்ம பார்த்தலாம். சரிங்களா? கொஞ்சம் ஏன்னா இப்போதைக்கு வந்து நம்ம காரோனியா ப்ளஸுக்கு நம்ம எவ்வளோ ரிஸ்க் எடுத்தோமோ அவ்வளோ ரிஸ்க் இப்போ இதில் அடிக்கலை. நம்ம இன்னும் இன்னும் கொஞ்சம் தெளிவாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கொடுப்போம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.